திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கேட்டாரும் அறியாதான் கேடு ஒன்று இல்லான் இணையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்து உள்ளே நாயினுக்கு தவிசு இட்டு நாயினேற்கே காட்டாதன எல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. பாடலின் விளக்கம்: கேட்டவராலும் அறிய ஒண்ணாதவன்தான், அழிவென ஏதொன்றும் இல்லாதான், சுற்றம் என ஒருவரும் இல்லாதான், தன் செவிகளால் கேளாமலேயே எல்லாவற்றையும் கேட்டவன், நாட்டிலுள்ள மக்கள் அனைவரும் பார்த்திருக்க உலகத்தில் நாயினுக்கு இருக்கை தந்து நாயினேனுக்கு காட்டத்தகாதனவற்றை எல்லாம் காட்டி பின்னரும் கேட்கத்தகாதனவற்றை எல்லாம் கேட்கச் செய்து அடியேனாகிய என்னை மீளவும் பிறவா வண்ணம் காத்து ஆண்டு கொண்டான். இவை அனைத்தும் எம்பெருமான் எனக்கு செய்தருளிய வித்தைகள் தாமே. திருச்சிற்றம்பலம்.